Hi hello viewers, welcome to Know Your Information channel. இன்னைக்கு என்ன டாப்பிக்கை பற்றி பேச போறோம்னா UDR பட்டாவை பற்றி தான் பேச போகிறோம். ஸோ இதை பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க சேனலுக்குள்ளே போகலாம். வணக்கம்
வணக்கம்.
ஜெய். இப்போ UDR பட்டான்னு சொல்கிறாங்க இல்லையா, அப்படின்னா என்ன?
UDR அப்படின்னா ஒன்றும் இல்லை, அப்டேட்டட் ரெஜிஸ்டர். இது என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, ஆரம்பத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா அது ப்ராப்பராக இல்லாமல் மேனுவல் ரெக்கார்டாக இருந்துச்சு.
ம்
இதை வந்து என்ன பண்ணாங்கன்னா 1979லேருந்து அந்த ஒரு 10 years, 8 to 10 years வந்து இதெல்லாமே வந்து ரெக்கார்டாக, ப்ராப்பர் ரெக்கார்டாக மாற்றினாங்க.
ஓகே.
என்ன பண்ணாங்கன்னா, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற ஆஃபீஸர்ஸ் எல்லாருமே ஃபீல்டுக்கு போய் மேனுவலாக அந்தந்த இடங்களை அளந்து அதை வந்து ரெக்கார்டாக வந்து கிரியேட் பண்ணாங்க. அதுதான் வந்து UDR updated register அப்படின்றதா UDR பட்டா அப்படின்றத சொல்லுவாங்க.
UDR scheme வந்து எதுக்காக கொண்டு வந்தாங்க?
இது ஏன் கொண்டு வந்தாங்கன்னா, முக்கியமாக நிறைய ரெக்கார்ட்ஸ் எல்லாமே வந்து ஹேண்ட் ரிட்டனில் கையெழுத்துக்களோட இருந்துச்சு. அது வந்து அப்டேட்டட் இல்லாமல் இருந்துச்சு. ப்ராப்பராக அந்த சர்வே நம்பர்ஸ் இதெல்லாமே ப்ராப்பராக இல்லாமல் இருந்துச்சு. இதெல்லாம் சரி பண்ணி கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக கொண்டு வந்தாங்க. அதனால என்னன்னா, இதெல்லாமே வந்து ப்ராப்பர் ரிஜிஸ்டரில் அப்டேட் ஆயிடுச்சு. இப்போ சர்வே நம்பர்ஸ் எல்லாத்தையுமே அவங்க அப்டேட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து லேண்டோடைய அளவுகளையுமே வந்து கரெக்டாக மெஷர் பண்ணி அவங்க வந்து அதை சிஸ்டமைஸாக கொண்டு வர்றதுக்கு இது வந்து
ஓகே, உதவியாக இருக்கும்.
கண்டிப்பாக.
ஓகே, ஸோ UDR ஸ்கீமில் என்னென்ன திட்டங்கள் இருக்கும்?
UDR ஸ்கீமில் வந்து என்னன்னா, அந்த லேண்டை பற்றியான கிளியர் டீட்டெயில்ஸ் இருக்கும். சர்வே நம்பர்ஸ் அப்டேட்டடாக இருக்கும். சர்வே நம்பர் இல்லைன்னா அவங்க போட்டு அதை கொண்டு வந்திருந்திருப்பாங்க. அப்புறம் இந்த டைப் ஆஃப் லேண்ட், அந்த லேண்டோடைய வகைப்பாடு, அதாவது தஞ்சையா புஞ்சையா அப்படின்றது இருக்கும். லேண்டோடைய ஓனர்ஸ் டீட்டெயில்ஸ் வந்து ப்ராப்பராக, இந்த மாதிரியான முக்கியமான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து அதில் கரெக்டாக கொடுத்துருப்பாங்க. முக்கியமாக என்னன்னா, அது வந்து முன்னாடி வந்து அது எங்கே இருக்குன்றது தெரியாமல் இருக்கும். அப்போ அது எந்த கிராமத்தில் இருக்குது, எந்த தாலுக்கில் இருக்குது அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து அது கிளியராக மென்ஷன் பண்ணுறதுக்காக தான் அந்த ஸ்கீமை கொண்டு வந்து அப்டேட் பண்ணாங்க.
ஓகே, UDR பட்டாவை வந்து ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸியாக வந்து பார்க்குறாங்க?
இன்னைக்கு வந்து நீங்கள் லேண்டை விற்கணும் அல்லது வாங்கணும் அப்படின்னாலும் சரி, அந்த UDR அந்த பீரியட்ல எடுத்த பட்டாவாக இருக்கணும், இல்லை அதுக்கப்புறம் உள்ள அப்டேட்டட் பட்டாவாக இருக்கணும். பழைய பட்டா செல்லுபடியாகாது. ஐ மீன், அதாவது 1979க்கு அப்புறம் அவங்க அந்த அப்டேட் பண்ணாங்க இல்லையா, அப்டேட் பண்ண பட்டாவாக இருக்கணும், இல்லை அதுக்கு அப்புறமா வாங்கின நீங்கள் பட்டா தான் வந்து நீங்கள் செல்லுபடியாகும்.
ம்
அதுக்கு முன்னாடி உள்ள பழைய பட்டா வச்சு நீங்கள் வாங்கவும் முடியாது, விற்கவும் முடியாது. ஒரு பேங்க் லோனுக்கு போறீங்க அப்படின்னாலும் இந்த UDR ஸ்கீமுக்கு அப்புறம் வாங்கின பட்டாவா இருக்கணும். சிலர் இன்னும் UDR ஸ்கீம்ல வாங்கின பட்டாவை அப்படியே வச்சிருப்பாங்க, அப்டேட் கூட பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ அதனால இந்த மாதிரிப்பட்ட விஷயங்களுக்கு வந்துட்டு இந்த பட்டா வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது.
ஸோ இப்போ இந்த UDR பட்டால வந்து அப்டேட் பண்ணதில் ஏதாவது தவறு இருந்தால் என்ன செய்யறது?
இதுல நிறைய குளறுபடிகள் இருக்கு. UDR பட்டா அப்படின்னா முன்னாடி வந்து பாத்துட்டீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சமூகத்தில் உள்ளவங்களுக்கு இல்லைன்னா ஒரு குறிப்பிட்ட பகுதியில் உள்ள மக்களுக்கு தான் நிறைய லேண்ட் இருக்கும். அவங்க என்ன பண்ணிருப்பாங்கன்னா, அந்த இடத்த வந்து நீ இந்த இடத்த வந்து அனுபவிச்சுக்கோங்க, நீங்க இந்த இடத்த வந்து பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு கொடுத்துருந்துருப்பாங்க. அப்படி கொடுத்துருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, அந்த UDR ஸ்கீம்ல போய் அவங்க வந்து சர்வே பண்ணும்போது அந்த இடம் வந்து யாருக்குன்னு ப்ராப்பரா தெரியலன்னா அந்த இடத்துல யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு பட்டா கொடுத்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓகே.
இதுல என்ன ஒரு பிரச்சனை இருக்கும் அப்படின்னா, அது வந்து கோயிலுக்குன்னு எழுதி கொடுத்துருந்துருப்பாங்க. ஆனா அந்த பகுதியில யாராவது வசிச்சுட்டு இருந்திருந்தாங்கன்னா, அதை பயன்படுத்திட்டு இருந்தாங்கன்னா அவங்க பேருக்கு பட்டா கொடுத்துருக்கிற வாய்ப்பு இருக்கு.
ஓகே.
ஓகேவா? சில இடங்கள் வந்து உண்மையிலே வந்து ஒரு தனியாருக்குள்ள பட்டாவா இருந்திருக்கும். அந்த டைம்ல சர்வே பண்ணும்போது பக்கத்துல ஏதாவது கோயில் இருந்திருக்கும், இது கோயில் நிலம்னு அவங்க எழுதியிருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால மிஸ்டேக்ஸ் இன்ன வரைக்கும் அது பல குளறுபடிகள்ல தான் போயிட்டு இருக்கு. இருந்தாலும் அந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் இருந்துச்சுன்னா அதை அவங்க வந்து ப்ராப்பர் டாக்குமெண்ட் கொடுத்து கரெக்ஷன் பண்ணணும்.
ஸோ இந்த மாதிரி டபுள் என்ட்ரி இருந்தால் அதை செக் பண்ணணுன்றீங்க.
அதுல வந்து பெயர் தவறுகள் இருக்கிற வாய்ப்பு இருக்கு, நிலத்துடைய அளவுகள் தவறாக இருக்கிற வாய்ப்பு இருக்கு, சர்வே நம்பர் தவறாக இருக்கிற வாய்ப்பு இருக்கு, நிலத்தினுடைய வகைப்பாடு, இது நஞ்சை நிலமா இல்ல புஞ்ச நிலமா, இது கோயில் நிலமா இல்லைன்னா புறம்போக்கா. இப்போ வந்து ஒரு தனிநபர் வந்து பட்டா சொந்த நிலமா இருக்கும், அதை புறம்போக்குன்னு யூடிஆர்ல மாத்தி இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
ம் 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 ம்
இல்லைன்னா உண்மையிலே வந்து அது புறம்போக்கு லேண்டா இருக்கும், அதாவது அரசு நிலமா இருக்கும், இதை வந்து ஒரு தனியார் நிலமா இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் எப்பவுமே நம்ம வந்து நிலம் வாங்கும் போது யூடிஆருக்கு முன்னாடி உள்ள சர்வே போட்டு வில்லங்கம் பார்க்க சொல்லுவோம்.
ஓகே.
50 வருஷம் பார்க்காதீங்க, 60 வருஷம் 80 வருஷம் நீங்க பாத்தீங்கன்னா தான் யூடிஆருக்கு முன்னாடி என்ன பேர்ல அந்த நிலம் இருந்துச்சு, அதுக்கப்புறம் என்ன மாறி இருக்குன்னு தெரியும். அப்ப அதுல ஏதாவது வில்லங்கம் இருக்கா அப்படின்றது தெரியும். நீங்க 10 வருஷம் 20 வருஷம் நீங்க வில்லங்கம் பார்த்துட்டு, அதாவது என்கம்பரன்ஸ் சர்டிபிகேட் கிளைசி சொல்லுவாங்க இல்லையா, இதை பார்த்துட்டு நீங்க வந்து வாங்கிட்டீங்கன்னா கண்டிப்பா ஏதாவது ஒரு சிக்கலை நீங்க மாற்றுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னு மக்கள்கிட்ட நம்ம திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறோம்.
ஓகே. பட்டாக்கும் UDR பட்டாக்கும் என்ன வித்தியாசம்?
பட்டா அப்படின்னா நில உரிமை ஆவணம். ஓகேவா? அது ரொம்ப கிளியரா இருக்கும், அது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். UDR பட்டானா ஏற்கனவே இருக்கக்கூடிய லேண்டை அப்டேட் பண்ணி புதுப்பிச்சு உங்களுக்கு ஒரு பட்டா கொடுத்துருக்காங்க, அதான் UDR பட்டா.
ஓகே.
ஏன்னா இதுக்கு முன்னாடி பழசுல எல்லாம் நிறைய பேருக்கு பட்டாவே இருந்திருக்காது, லேண்ட் ரெக்கார்டு கூட இருந்திருக்காது. ஸோ அதனால ரினிவல் பண்ணி அதை அப்டேட்டட் பண்ணி கொடுத்துருப்பாங்க ஒரு பட்டா, அவ்வளவுதான். அதுதான் வந்து UDR பட்டான்னு சொல்றாங்க. இது வந்து இப்ப நிறைய பேர் வந்து அப்டேட்டட் பட்டா இப்ப ரீசன்ட் பட்டாவை மாத்திட்டாங்க. இந்த பழைய இப்ப சிலர் வந்து சொத்து பாக பிரிவினை பண்ணாம அப்படியெல்லாம் இருப்பாங்க இல்லையா, பழைய நிலங்கள் வந்து நிறைய UDR பட்டாவா இருக்கும். இந்த நிலங்கள்ல அதிக போலி பட்டாக்களும் போலி பத்திரப்பதிவு நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அதனால இப்போ யாராவது வாங்குறாங்க அது UDR பட்டானா நீங்க ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கும். அதை கவனிக்காம சரி ஏதோ சீப்பா வருது நம்ம எப்படியா முடிச்சிடலாம் அப்படின்னு நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னா நீங்க போட்ட மொத்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் வீணா போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
வேஸ்டா. ஓகே. இப்போ UDR பட்டால என்னென்ன ப்ராப்ளம்ஸ் பப்ளிக் வந்து யூஸ்வலாக ஃபேஸ் பண்ணுவாங்க?
UDR பட்டால வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பெயர்ல வந்து பிழை, அதாவது நேம்ஸ் மட்டும் மிஸ்மேட்சா இருக்கும்.
ம். ம்.
ஸோ அது ஒரு இஷ்யூவா இருக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பேரே வந்து மாறி இருக்கும்.
ம்.
அது பேர் அப்படின்னா உரிமையாளருக்கு 2 பேர் இருக்கிறதுனால மாறி இருக்கும், இல்லைன்னா வேற ஒருத்தர் பேருக்கு வந்துட்டு பட்டாவை கொடுத்துருந்துருப்பாங்க. அதே மாதிரி லேண்டோடைய அளவு இருக்கு இல்லையா, லேண்டோட அளவுலையுமே குளறுபடிகள் இருக்கும். சர்வே நம்பரும் வந்து குளறுபடிகள் இருக்கும், இல்லைன்னா மாத்தி போட்டிருப்பாங்க. அப்புறம் கூட்டுப்பட்டா, இந்த பட்டாலையும் வந்து இஷ்யூஸ் இருக்கும். முக்கியமா என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா அந்த லேண்டோடைய கிளாசிபிகேஷன், அதாவது வகைப்பாடுன்னு சொல்லுவாங்க, அதுவும் கூட வந்து மாத்தி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓகே. இப்போ பேர்ல தவறு இருக்கு அப்படின்ற தவறு இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? அது எந்த மாதிரி தவறுகள் இருக்கும்?
இல்லை என்ன அப்படின்னா பொதுவாக முன்னாடி எல்லாம் பார்த்துட்டீங்கன்னா இப்போ நார்மலா இருக்கக்கூடிய ஒரு பேர் இருக்கும், அந்த பேரை ஷார்ட்டா கூப்பிடுவாங்க. இப்ப கந்தவேலன் அப்படின்றது பேர் இருக்கும், ஆனா வேலன் அப்படின்னு நம்ம வந்து புழக்கத்துல கூப்பிட்டுட்டே இருப்பாங்க. இவங்க சர்வேக்கு ஃபீல்ட் லெவல் போகும்போது இந்த இடம் யாருக்கு அப்படின்னோன்னா இது வேலனோட இடம் அப்படின்னா வேலன் பேர்லயே பட்டா கொடுத்துருப்பாங்க.
ஓகே. ம்.
ஓகேவா? ஸோ அது வந்து அவங்களுக்கும் தெரியறது இல்லை. அப்போ நமக்கு இந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ் ப்ரூஃப்ஸ் எல்லாம் வந்து வெரிஃபை பண்ண மாட்டாங்க. அப்போ யார்கிட்டயும் பெருசா டாக்குமெண்ட்ஸும் இருக்காது. ஆதார் கார்டுலாம் ரீசன்ட் தானே. முன்னாடி என்ன இருக்கும், ரேஷன் கார்டு தான் இருக்கும். ரேஷன் கார்டுலேயே பார்த்தீங்கன்னா அவ்வளோ மிஸ்டேக்ஸ் இருக்கும், கரெக்டாக இருக்கும்னு சொல்ல முடியாது.
ஓகே.
ஏன்னா ரேஷன் கார்டே இன்னொரு டாக்குமெண்ட்டையும் வெரிஃபை பண்ணி பார்க்க மாட்டாங்க. அதனால வந்து இது யாரோட இடம்னு கேட்டிருப்பாங்க. வெரிஃபை பண்ண வந்த ஆஃபீஸர் இது வேலனுக்கு இடம் அப்படின்னா வேலன் கொடுத்துருப்பாங்க.
ஓகே.
இப்போ அவர் போய் பட்டாக்கு ஏதாவது மாற்றி அப்ளை பண்ண முடியும்னா இது நீங்க கிடையாது வேற அப்படின்றதுக்கான சொல்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதுதான் அந்த மாதிரி பேர்ல சின்ன சின்ன பிழைகள் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி வாய்ப்பு.
அதே மாதிரி உரிமையாளர் பெயர்ல வந்து பிழை இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க இல்லையா? அது ஓகே.
பேர்ல மாற்றம் இது என்ன அப்படின்னா, முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா தாத்தாவோட பேரை வந்து பேரனுக்கு வைப்பாங்க.
ஓகே.
ஓகேவா? அது வந்து டாக்குமெண்ட் நேமா இருக்கும்.
ம்.
ஆனா கூப்பிடுறது வந்து இப்போ வந்து கந்தவடிவேலன் இல்லைன்னா வந்து வேற ஏதாவது ஒரு பேர் வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, நாகராஜன் அப்படின்னு பேர், தாத்தாவோட பேர் பையனுக்கு வச்சுட்டாங்க.
ம்.
ஆனா வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் தாத்தா பேரை கூப்பிட கூடாது அப்படின்றதுக்காக குமார் செந்தில் அப்படின்ற மாதிரி பேர் வச்சிருப்பாங்க.
ம்.
அப்போ மக்களுக்கு வந்து இந்த டாக்குமெண்ட் பேர் வந்து புழக்கத்துல இருக்காது. அது ஒன்லி சர்டிபிகேட் தான், ஸ்கூல்லயோ அந்த மாதிரி சர்டிபிகேட்ல இருக்கும். பட் கூப்பிடுற பழக்கம் வந்து செந்தில் அப்படின்றத கூப்பிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப போகும்போது என்ன ஆகும் அப்படின்னு போய் கேட்டா இது யாரோட இடம் அப்படின்னா செந்திலோட இடம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்ப என்ன பண்ணிடுவாங்க அந்த பேர்லயே, அப்போ பேர் வந்து டோட்டலா மிஸ்மேட்ச், பேர்ல மிஸ்டேக் கிடையாது, பேர்ல வந்து டோட்டலா மிஸ்மேட்ச் இருக்கும். இப்ப கொண்டு போய் மாத்தும் போது உங்க டாக்குமெண்ட் பேர் என்ன, நாகராஜன், இங்க செந்தில், அப்ப இது உங்க இடம் இல்லை அப்படின்றத மாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓகே.
சிலது என்ன ஆகும் அப்படின்னா இவங்க அந்த லேண்ட் ஓனரையே மாத்தி எழுதியிருப்பாங்க.
ம்.
பேர் அவரோட பேர் கரெக்டா இருக்கும், நாகராஜன் தான். ஆனா இன்னொருத்தர் வந்து சொல்லி இப்ப என்ன பண்ணிருப்பாங்கன்னா, இவங்களுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா லேண்ட் வந்து நிறைய இருக்கும், இருக்கிறவங்கள்ட்ட நிறைய இருக்கும், இல்லாதவங்கள்ட்ட ஒண்ணுமே இருக்காது.
ம்.
அவங்க என்ன பண்ணுவாங்க, இல்லாதவங்க இந்த மாதிரிப்பட்ட லேண்ட் இருக்கிறவங்க இடத்துல தான் உட்காந்து அதாவது விவசாயமா ஏதோ ஒன்று பண்ணி அவங்க பொழப்ப ஓட்டிட்டு இருந்திருப்பாங்க. இப்போ அந்த ஓனர் இல்லாத டைம்ல இவங்க வந்து சர்வே போயிருந்தாங்க அப்படின்னா இது யாரோட இடம் அப்படின்னு கேட்டா அவங்களுக்கும் சொல்ல தெரியாது. மேபி உங்க பேர் என்னன்னு கேட்பாங்க, அவங்க பேரை வச்சு எழுதி இவங்களுக்கே பட்டா கொடுத்துருக்கிற வாய்ப்பு இருக்கு.
குடுத்துருவாங்க. கரெக்ட்.
ஓகேவா? அப்ப என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உரிமையாளரே மாறி போயிருவாங்க.
ம். ம். புரியுது. அது ஒரு பெரிய கன்ஃபியூஷன்.
இப்ப என் பேர்ல வந்துட்டு என்னோட லேண்டு, ஆனா பாலாஜி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து பட்டா பேர் டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம். ம்.
எல்லா இடங்கள்ல இருக்குல்ல, ஒரு கேர்லெஸ்ஸா எந்த ஒரு சர்வேயரோ எந்த ஒரு ஆபீசரோ இருந்தாலும் அந்த இடங்கள்ல தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இது ஒரு இஷ்யூஸா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓகே. அடுத்தது என்னன்னா, இப்போ நிலத்தோட அளவுல வந்து குளறுபடின்னு சொல்றாங்க. அது ஏன் சொன்னீங்க? அது எந்த மாதிரி இருக்கும்?
இல்ல, நிலத்தோட அளவுன்னு சொன்னீங்கன்னா நமக்கு இப்ப இருக்கிற மாதிரி எல்லாருக்குமே வந்துட்டு 5 சென்ட் 10 சென்ட் இல்லைன்னா ஒரு கிரவுண்ட் 2 கிரவுண்ட் இருக்கு. இப்போ வில்லேஜஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு 30 40 50 வருஷத்துக்கு முன்னாடி பாத்துட்டீங்கன்னா எல்லாரும் ஏக்கர் கணக்குல வச்சிருப்பாங்க. இங்க போன ஆபீசர்ஸ் வந்து எல்லா ஏக்கரையும் வந்து அளந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது.
ஓகே.
சில இடங்கள்ல அளந்திருக்கலாம், சில இடங்கள்ல அளக்காமல் கூட இருந்திருக்கலாம். அப்படின்ற பட்சத்துல குத்து மதிப்பா கேட்பாங்க, இது எவ்வளவு ஏரியா அப்படின்னு கேட்கும்போது ஒரு 10 ஏக்கர் அப்படின்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து 10 ஏக்கர்னு போட்டிருக்கலாம். ஆனா அவங்களோட ஆக்சுவல் இடம் என்னவா இருக்குன்னா 5 ஏக்கரா தான் இருந்திருக்கலாம் டாக்குமெண்ட் படி.
ம்.
ஆனால் 10 ஏக்கரா பண்ணியிருப்பாங்க. இல்லை சில இடங்கள் என்னன்னா இது எவ்வளோ இது ஏக்கர் அப்படின்னு 15 ஏக்கர் அப்படின்னு இருப்பாங்க. அவர் அந்த ஒன்றை மட்டும் மிஸ் பண்ணியிருக்கலாம்.
ம். ம்.
ஆக்சுவல் இடம் வந்து 15 ஏக்கர், ஆனால் டாக்குமெண்ட்ல என்ன இருக்கும் 5 ஏக்கர் அப்படின்ட்டு பதிவார். அந்த மாதிரி வந்து மிஸ் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
மிஸ்டேக்கா நடக்கும்.
ஸோ அதையும் அவங்க பார்க்காம அப்படியே வச்சுட்டு இருக்கிறதுனாலையும் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அதே மாதிரி நீங்க சர்வே எண்ல வந்து குளறுபடி இருக்கும்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமாம், இப்போ வந்து சர்வேலாம் பார்த்துட்டிங்கன்னா அவங்க இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அதான் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், இப்போ 10/2 அப்படின்னு இருக்கும்.
அது எந்த மாதிரி இருக்கும்?
அவர் அந்த 0 விட்டுருப்பாரு.
ம். ம்.
இல்லை அப்படின்னா அந்த இடத்துக்கு என்ன சர்வே நம்பர்னு தெரியாது, அவங்க ஒரு ஸ்கெட்ச் எடுத்துட்டு போயிருப்பாங்க. அந்த சர்வே நம்பர் இதுவும் இந்த இடமும் அந்த இடமும் மேட்ச் ஆகிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை கொடுத்துருக்கலாம். சில நேரங்களில் சப்டிவிஷன் ஆயிருந்திருக்கும்.
ம்.
அப்பவுமே ஒரு தாத்தா வந்து பேரனுக்கோ இல்லைன்னா மகனுக்கோ எழுதி கொடுத்துருப்பாங்க, அதை சப்டிவிஷன் பண்ணியிருந்திருக்கலாம். ஆனால் அந்த சப்டிவிஷன் அந்த ரிஜிஸ்டர்ல அப்டேட் பண்ணாமல் இருக்கிறதுனால அந்த சர்வே நம்பர் தப்பா அவங்க என்ட்ரி பண்ணி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓகே.
ஸோ அந்த மாதிரியான இஷ்யூஸும் அவங்க இருக்கு. ஏன்னா முன்னாடி எல்லாம் இந்த லேண்ட் டேக்ஸ்லாம் ப்ராப்பராக கட்ட மாட்டாங்க. எப்போ ஏதாவது தேவை, அப்பெல்லாம் யாருக்கு லோன் தேவைப்பட்டுச்சு, ஏதோ மானாவாரியாக கிடக்கும் போனால். அதே மாதிரி என்னன்னா முன்னாடிலாம் வந்து எழுத்து மூலமாக கூட வந்து பங்கு வைக்க மாட்டாங்க, வாய் வழியா பங்கு வைப்பாங்க.
ம்.
இந்த இடம் உனக்கு, இந்த இடம் உனக்கு அப்படின்றது. அந்த சர்வே நம்பர் யார் பேர்ல இருக்குன்னு தெரியாது, இது இந்த சர்வே நம்பர் இவருக்கு தானா அந்த சர்வே நம்பர் இவருக்கு தானான்னு கூட தெரியாம இருக்கும்.
ஓகே.
ஸோ அதனால வரக்கூடிய அந்த குளறுபடிகள் அப்ப இருந்திருக்கலாம்.
ஓகே. அதே மாரி இந்த கூட்டுப்பட்டால வர சிக்கல்கள்னு சொன்னீங்க இல்லையா? அது எந்தெந்த மாதிரி சிக்கல்கள் இருக்கும்?
இது வந்து முக்கியமானது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா முன்னாடி எல்லாமே ஜாயிண்ட் ஃபேமிலிஸ் தான் இருந்திருப்பாங்க. அப்போ வந்து நிறைய கூட்டுப்பட்டாக்களா இருந்திருக்கும். இப்போ என்ன பண்ண, இவர் சர்வேக்கு வந்திருப்பாரு. சர்வேக்கு அவங்க வந்திருக்கிற டைம்ல வந்துட்டு இந்த இடம் யாருக்கு அப்படின்னோடனே அங்க யாரோ ஒருத்தர் இருக்கிற இது எனக்கு தான் அப்படின்னு சொன்னாச்சுன்னா அவர் பேருக்கு பட்டா கொடுத்துருப்பாங்க.
ம்.
ஸோ அந்த ஃபேமிலியில 4 பேர் இருப்பாங்க. ஆனா அந்த 4 பேர்ல 3 பேர் பேரை காணாம போயிருக்கும், இவருக்கு பேர் மட்டும் அதுல இருக்கும்.
ம்.
அது பெரிய சட்ட சிக்கல் தானே.
கரெக்ட் தான்.
ஸோ அந்த மாதிரி இருக்கும். சிலவங்க என்ன லேண்டை கிளாஸ் டிவைட் பண்ணி கரெக்டாக தனிப்பட்டா வாங்கி வச்சிருந்திருப்பாங்க. இப்போ வந்து சொல்லும்போது இது எங்க குடும்ப சொத்து அப்படின்னோன்னா மொத்த ஜாயின்ட் ஃபேமிலி கூட்டுப்பட்டாவை கொடுத்துருவாங்க.
ஓகே.
ஸோ இப்படியும் வந்து குளறுபடிகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓகே.
எல்லாமே அப்படிதான் நம்ம சொல்ல முடியாது. சில இடங்கள்ல அந்த மாதிரி குளறுபடிகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓகே. அதே மாரி இந்த தவறான வகைப்படம்னு சொன்னீங்க இல்லையா? அது எந்த
தவறான வகைப்பாடு அப்படின்றது லேண்டை கிளாசிஃபிகேஷன், அதாவது நஞ்சை, புஞ்சை, தரிசு நிலம், இந்த மாதிரி ட்ரை லேண்ட், இந்த மாதிரி வந்து நிறைய கிளாசிஃபிகேஷன்ஸ் இருக்குது. இப்போ இவங்க வந்து அது வந்து உண்மையிலேயே விவசாய நிலமா இருக்கும். இவங்க அந்த டைம்ல சர்வேக்கு போயிருப்பாங்க. அந்த டைம்ல வந்து விவசாயம் பண்ணியிருக்க மாட்டாங்க, மழையும் இருக்காது, அது ஒரு தரிசு நிலம் மாதிரி பாக்குறது இருக்கிறது, தரிசு நிலம்னு எழுதிட்டு போயிருப்பாங்க.
ம். ஓகே. ம்.
ஓகேவா? சில டைம்ல வந்து பாத்துட்டீங்கன்னா அதான் இது வந்து உண்மையிலே அது நஞ்சை பூமியா இருக்கும். போய் பார்க்கும்போது இவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு ஐடியா வரும், இது வந்து பார்த்தா தெரியல, இது புஞ்சையா இருக்கு அப்படின்ட்டு மாத்தி எழுதியிருப்பாங்க. ஸோ இதனால கூட அவங்களுக்கு வந்து இஷ்யூவா இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி லேண்டோடைய கிளாசிஃபிகேஷன்லையும் அங்க தவறா வந்து கொடுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓகே.
இது நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் நிறைய விஷயங்கள். இதை வந்து நிறைய பேர் இன்னும் சரி பண்ணாம அப்படியே வச்சுட்டு என்ன பண்ணன்னு தெரியாம இருக்காங்க.
தெரியாம இருக்காங்க. கரெக்ட்.
அதுதான் விஷயம்.
ஜி, இப்போ UDR பட்டால வந்து சிறு சிறு பிரச்சனைகள் இருக்குன்னு சொன்னீங்க இல்லையா? அது எந்தெந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும்?
லாஸ்ட் வீடியோல நம்ம சொல்லியிருந்தோம் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கு அப்படின்றது.
ஆமா.
அதே நம்ம ஆல்ரெடி சொன்னதுதான். இதை நீ அதாவது பேரு ரெண்டு பேரை ஒரு, அதாவது கந்த வேலன் அப்படின்னா வேலன் அப்படின்னு வந்து அவங்க பட்டால கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா நேரா ஃபர்ஸ்ட் நோட்டரி பப்ளிக்ல வேலன் கந்தவேலன் இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணுதான் அப்படின்றத ஒரு அட்டஸ்டேஷன் வாங்கிட்டு போயிட்டு அவங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் வச்சுட்டு லோக்கல்ல தாசில்தார் அலுவலகம் இருக்கு இல்லையா, அங்கேயே போய் வந்து அந்த ப்ராப்ளத்தை வந்து சார்ட் அவுட் பண்ணலாம்.
ஓகே.
அதே மாதிரி அவங்க பேர், அதாவது அவங்களுக்கு ரெண்டு பேர் இருக்கு ஆனா ஒரே நபர் தான்.
ம்.
நம்ம லாஸ்ட் வீடியோல சொன்ன மாதிரி இப்ப நாகராஜனும் கூப்பிடுற பேர் குமார் அப்படின்ற பேரும் ஒண்ணுதான் அப்படின்னா அதுக்குமே வந்து நோட்டரி பப்ளிக் வாங்கி நோட்டரி பப்ளிக்ல ஒரு அட்டஸ்டேஷன், இவங்க ரெண்டு பேரும் ஒரே ஆள் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்டஸ்டேஷன் வாங்கினாங்கன்னா அது ஒரு ப்ரூஃபா எடுத்துக்கலாம், அவ்வளவுதான்.
ம்.
எடுத்து லோக்கல்ல வந்து தாசில்தார் ஆபீஸ்லயே வந்து அவங்க கொடுத்து அந்த ப்ராப்ளத்தை சார்ட் அவுட் பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஆனா நாகராஜன் அப்படின்ற நபர் ஒருத்தர், ஆனா வேற ஒரு நாகராஜனுக்கோ வேற ஒரு குமாருக்கோ தனியா அந்த மாதிரி வந்து எழுதிட்டாங்கன்னா அது பெரிய இஷ்யூ.
ஓகே.
அதுக்கு வந்துட்டு அவங்க வந்துட்டு தாலுகா ஆபீஸ்ல போக முடியாது. மேபி இது சிறிய தவறுகளா இருந்தா கூட சிலதை வந்து என்ன பண்ணுவாங்க, நீங்க இல்ல இல்ல இது எங்க போகாதீங்க, நீங்க வந்துட்டு கோட்டாட்சியர் அலுவலகத்துக்கே போங்கன்னு சொல்லிடுவாங்க. அப்படி சொல்லிட்டாங்கன்னா நீங்க வந்து அங்க கொண்டு கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்க நேரா வந்துட்டு அதை வந்து அது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா RDO, revenue divisional officer அப்படின்னு சொல்லுவாங்க. அது தமிழ்ல வந்து கோட்டாட்சியர் அவர் பேரு. அங்க கொண்டு கொடுத்து அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டீங்கன்னா அதன் மூலமா தான் அவங்க வந்து ப்ராப்ளத்தை சார்ட் அவுட் பண்ண முடியும்.
ஓகே.
இதுவுமே நீங்க மேஜர் இஷ்யூஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சர்வே இஷ்யூ இருக்கு, லேண்டோடைய டிஸ்பியூட் அளவு குளறுபடிகள் இருக்கு, இல்லைன்னா லேண்டோட வகைப்பாடுகளே மிஸ்டேக்ஸ் இருக்குன்னா நீங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா தாலுகா ஆஃபீஸ்க்கு போய் பிரயோஜனப்படாது. நீங்க வந்து கோட்டாட்சியர், அதாவது ரெவன்யூ டிவிஷனல் ஆஃபீஸருக்கோ, அப்படி இல்லைன்னா டிஸ்ட்ரிக்ட் ரெவன்யூ மாவட்ட வருவாய்த்துறை அலுவலர் அப்படின்றது அவங்க கிட்ட தான் நீங்க வந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணணும்.
ஓகே.
அவங்க தான் வந்து அதை வந்து இஷ்யூஸ் சார்ட் அவுட் பண்ணுவாங்க.
ஓகே. இப்போ வந்து RDO அல்லது DRO கிட்ட புகார் கொடுத்தா அந்த கம்ப்ளைண்ட்டை வந்து அவங்க எப்படி ப்ராசஸ் பண்ணுவாங்க?
ஃபர்ஸ்ட் அவங்க கம்ப்ளைண்ட் அவங்கள்ட்ட ரிசீவ் பண்றாங்களாங்கிறது கொஞ்சம், ஏன்னா பழைய குளறுபடிகள் திரும்ப திரும்ப அது போயிட்டு இருக்கிறதுனால யோசிப்பாங்க. இருந்தாலும் நீங்க அந்த கம்ப்ளைண்ட்டை நீங்க கொடுத்துட்டீங்க அப்படின்னா அது எப்படி ப்ராசஸ் ஆகும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் தாலுகா ஆஃபீஸ்க்கோ அப்படி இல்லைன்னா விஏஓக்கோ வரும். எப்படின்னா நம்ம இதோடைய உண்மைத்தன்மையை ஆராயறதுக்கு விஏஓ தான் அதுக்கு வில்லேஜ் இன்சார்ஜ் அப்படின்றதுனால அவர் வந்து ஃபீல்டு வெரிஃபிகேஷன் பண்ணுவார். ஃபீல்டு வெரிஃபிகேஷன் பண்ணி அந்த ரெக்கமெண்டேஷன் வந்து ஓகே ஆமா இது உண்மையிலேயே வந்து இதுல வந்து சர்வே நம்பர் தப்பா இருக்கு, அப்படி இல்லைன்னா சர்வேல லேண்டு சர்வே நம்பர் தப்பா இருக்கு, இல்லைன்னா லேண்ட்ல வந்து அளவு வந்து டிஸ்பியூட் இருக்கு, அப்படி இல்லை இது வந்து கூட்டுப்பட்டாவா இருந்ததை வந்து தனிப்பட்டாவா அவங்க மாத்திருக்காங்க, அது வந்து மிஸ்டேக்ஸ் இருக்கு, தனிப்பட்டாவா இருந்ததை கூட்டுப்பட்டாவா மாத்தி இருக்கிறாங்க, மிஸ்டேக்ஸ் இஷ்யூ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரை ரெக்கமெண்ட் பண்ணுவார்.
ஓகே.
ரெக்கமெண்ட் பண்ணாருன்னா அதை பேஸ் பண்ணி அதை தாசில்தார் வந்து ரிப்போர்ட் கொடுப்பார். இதை வச்சு வந்து அவங்க ப்ராப்பரா விசாரணை பண்ணி தான் வந்து சரி பண்ணிடுவாங்க. இல்லை என்ன இஷ்யூ அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ அவங்க அந்த லேண்டுக்கு அப்போ ஆப்பனண்டா ஒரு ப்ராப்ளம் இல்லை, இப்போ வந்து இது இவங்க லேண்டு தான், அதை ஷார்ட் அவுட் பண்றாங்கன்னா அது ஈஸியா முடிஞ்சிடும்.
ம்.
இல்ல இன்னொருத்தர் வந்து இது ஏன் லேண்டு தான் அப்படின்னு வர்றான்னு வச்சுக்கோங்களேன், அப்ப அது டிஸ்பியூட் ஆகும்.
கரெக்ட்.
டிஸ்பியூட் ஆகும்போது அதுலதான் பிரச்சனைகள் வரும். அப்ப என்ன பண்ணா, உண்மையிலே ஒருத்தரோட லேண்ட் இருக்கும், ஆனா யூடிஆர்ல வந்து இன்னொருத்தருக்கு லேண்டு போயிட்டு இப்ப ரெண்டு பேரும் அதுல உரிமை கொண்டாடுறாங்க அப்படின்னா ஆர்டிஓவோ அப்படி இல்லைன்னா டிஆர்ஓ அவங்க வந்து ப்ராப்பரா விசாரணைக்கு ரெண்டு பேருமே கூப்பிடுவாங்க. கூப்பிடும்போது அவங்க வந்து ப்ராப்பரான டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே அந்த விசாரணைக்கு அவங்க சப்மிட் பண்ணணும். சப்மிட் பண்ணுனா மட்டும்தான் அவங்களுக்கு அது சொந்தமாகும், இல்லைன்னா அது வந்து மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓகே. ஓகே. அதே மாதிரி இப்போ UDR பட்டால வந்து கரெக்ஷன் பண்ணணும்னா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து தேவைப்படும்?
UDR பட்டால அவங்க இப்போ வந்து விசாரணைக்கு ஆர்டிஓ டிஆர்ஓ வந்து நமக்கு விசாரணைக்கு அழைக்கிறாங்க அப்படின்னா, இங்க யூடிஆருக்கு முன்னாடி உள்ள பட்டா, அதனால அப்போ அந்த பட்டா, அதுக்கப்புறம் அப்ப இருந்த லேண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் டாக்குமெண்ட், இதை எல்லாத்தையும் நீங்க வந்து ஒரிஜினலையும் சப்மிட் பண்ண வேண்டியது இருக்கும்.
ம். ஓகே.
ஓகேவா? அது ப்ராப்பரா இருக்கணும். அதுல ஏதாவது இஷ்யூஸ் இருக்கு அப்படின்னா யூடிஆருக்கு அப்புறமா யார் பேருக்கு இருக்கோ அவருக்கு ஃபேவரபிள் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப நீங்க சப்மிட் பண்றதுக்கு ப்ராப்பரான டாக்குமெண்ட்டை கரெக்டா கலெக்ட் பண்ணி, பழைய டாக்குமெண்ட் உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா நீங்க அது வேற சோர்சஸ் வந்து மூலமா அதை வந்து கரெக்டா டாக்குமெண்ட் கரெக்டா எடுத்து வச்சுட்டீங்க அப்படின்னா மட்டும்தான் இந்த விசாரணை வந்து உங்களுக்கு ஸ்மூத்தா போகும்.
ஓகே. ஸோ அதே மாதிரி இந்த பழைய டாக்குமெண்ட்லாம் இப்போ கிளைண்ட் கிட்ட இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கவர்மெண்ட் ஆஃபீஸில் போயிட்டு அதை கேட்டால் அது கிடைக்குமா?
கிடைக்கும், ஆனா அது உடனே கிடைக்குமான்னு தெரியாது.
ஓகே.
இப்போ அந்த பழைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே உண்மையிலேயே அது சில டாக்குமெண்ட் விஏஓ ஆஃபீஸ்ல இருக்கும், சில டாக்குமெண்ட் வந்து தாசில்தார் ஆஃபீஸ்ல இருக்கும். இது வந்து பழைய டாக்குமெண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பழைய பட்டா, பழைய வந்து சிட்டா அடங்கல்கள் இது இருக்கட்டும், அதை வந்து A1 A register அப்படின்னு சொல்லுவாங்க, அது ஒரு டாக்குமெண்ட். ஸோ ஏ ரெஜிஸ்டர்ஸ் எல்லாமே வந்து பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு விஏஓ ஆஃபீஸ்ல இருக்கும். பழைய பட்டா டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு தாலுகா ஆஃபீஸ்ல தான் இருக்கும். இதை நீங்க வந்து அவங்க கிட்ட கேட்டு நீங்க வந்து வாங்கிக்கலாம்.
ஓகே. நீங்கள் சும்மா கவர்மெண்ட் ஆஃபீஸ் ஒரு பட்டா அப்ளை பண்ணி அதை வாங்க போனாலுமே வந்து பல வாட்டி வந்து அலைய வைப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பழைய டாக்குமெண்ட் அங்கே போய் கேட்டால் வந்து கொடுத்துருவாங்களா?
காந்தி தாத்தா சிரிச்சா பழைய பட்டா நான் 10 100 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள டாக்குமெண்ட் கூட உங்க கைக்கு வரும்.
ம்.
ஆனா கண்டிப்பா உங்களை அலைய விடுவாங்க. நீங்க பழைய டாக்குமெண்ட்டுக்கு போனீங்க அப்படின்னா உங்களை சுத்து சுத்து சுத்துன்னு சுத்த விட்டுருவாங்க.
ஓகே.
இதுக்கு நான் சிம்பிளா எப்பவுமே எல்லாருக்கும் சொல்றதுதான், நீங்க தகவல் அறியும் உரிமை சட்டம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அதுல உங்களுடைய பழைய டாக்குமெண்ட் எது கேட்டீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு 30 to 60 days முன்னாடி கொடுத்துருவாங்க. நீங்க அதுல கேள்வி கேட்டீங்கன்னா 30 நாளையில கொடுக்கணும் அப்படின்றதான் வரையறை.
ம்.
அப்படி நீங்க கொடுக்கல அப்படின்னா நீங்க மேல்முறையீடு போகலாம், அதுக்கு ஒரு 30 நாள்.
ஓகே.
அதுக்குள்ளாடி அவங்க கொடுத்துருவாங்க. ஆனா it will be take time கண்டிப்பா இருக்கும். ஏன்னா சோம்பேறிகள் இருக்கக்கூடிய ஆபீஸ்னா டைம் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். இல்லைன்னா காந்தி தாத்தாவை நீங்க கண்ணில் காமிச்சிங்கன்னா உங்களுக்கு உடனே கிடைக்கும். இது ரெண்டும் இல்லாம நீங்க வாங்கணும் அப்படின்னா தகவல் அறியும் உரிமை சட்டத்தை பயன்படுத்தி கொஞ்சம் காத்திருந்து நீங்க வாங்குங்க. ஏன்னா யூடிஆருங்கிறது பழசு, கிட்டத்தட்ட அது ஒரு பல ஆண்டுகள், கிட்டத்தட்ட 20, 30, 40 ஆண்டுகள்ல வந்து தாண்டி போயிடுச்சு. 1980கள்ல நடந்த தவறுகள் அதை நீங்க இது வரைக்கும் சரி பண்ணாம இருக்கிறது வந்து உங்க மிஸ்டேக்.
ஓகே.
ஓகேவா? இப்போ வந்து நம்ம 2K generation போயிட்டு இருக்கிறோம். அதை சரி பண்ணணும் அப்படின்னா அப்ப பழைய டாக்குமெண்ட்டை போய் தேடணும்னா அந்த டாக்குமெண்டே வந்து இதாயிரும், அது சரியா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஓகே.
அதனால நீங்க தகவல் அறியும் உரிமை சட்டத்துல கேளுங்க. நீங்க தகவல் அறியும் உரிமை சட்டத்தை பயன்படுத்தினீங்கன்னா அதுல உங்களுக்கு தகவல் தர வேண்டிய கட்டாயம் கடமையும் வந்து அரசு பொது தகவல் அலுவலருக்கு இருக்கு. அதை நீங்க வந்து ஒரு ஒன் ஆஃப் the டாக்குமெண்டா இல்லைன்னா ப்ரூஃபா நீங்க அதை எடுத்துக்கலாம்.
ஓகே. இதே மாதிரி இந்த UDR பட்டால உள்ள கரெக்ஷன்ஸ் வந்து பண்ணணும்னா எவ்வளோ நாளுக்குள்ள கிடைக்கும்?
இது வந்து உடனே எல்லாம் சார்ட் அவுட் ஆகாது. இப்போ உங்களுக்கு ஆப்போனண்ட் இல்ல, எதிர்மனுதாரர் இல்லை அப்படின்னா அது வந்து சீக்கிரம் முடிஞ்சிடும். அது ஆர்டிஓவே என்ன பண்ணிடலாம் அப்படின்னா, ஓகே உண்மைதான், இவங்களுக்கு இவங்க லேண்ட் உண்மையிலே இருக்கு, UDR பட்டால தான் இந்த தவறுகள் இருக்கு, அதை சரி பண்ணி கொடுத்துரும் அப்படின்னு கொடுத்துருவாங்க. ஒருவேளை UDR பட்டால தவறுதலா இன்னொருத்தருக்கு போயிட்டுனா அவரும் உரிமை கொண்டாடுவார்.
ஓகே.
அப்போ வந்து பயங்கர சட்ட சிக்கல்கள் இருக்கும். ஃபர்ஸ்ட் நீங்க வந்து ஆர்டிஓ விசாரணைக்கு கூப்பிடலாம். ஆர்டிஓ விசாரணை இல்லைன்னா அவர் வந்து இல்லை வந்து டிஆர்ஓக்கு பரிந்துரைக்கலாம். விசாரணை டைம்ல வந்து அது விசாரணை திரும்ப திரும்ப போகும். ஏன்னா உங்களை விசாரணை கூப்பிடுற அன்னைக்கு ஆப்பனன்ட் பார்ட்டி வரமாட்டாங்க, ஆப்பனன்ட் பார்ட்டி வர அன்னைக்கு உங்களால போக முடியாம இருக்கும். அதனால தடைப்பட்டுக்கிட்டே இருக்கலாம் ஒருவேளை. ஆனா அதனால வந்து உடனே எல்லாம் அது சார்ட் அவுட் ஆகும்னு சொல்ல முடியாது. சொன்ன விஷயம் தான், ஆப்போனண்ட் இல்லை அப்படின்னா உங்களுக்கு அது ஈஸியா சார்ட் அவுட் ஆயிரும்.
ஓகே.
அவங்க சரி பண்ணி ஆமாங்க உண்மையில என்னால அவங்க பேர்ல தான் இருக்கு, ஆனா பட்டால தான் தவறு இருக்குன்னு சரி பண்ணிடுவோம். ஆப்போனண்ட் இருந்துச்சுன்னா விசாரணை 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 போகும். யாருடைய டாக்குமெண்ட் பக்காவா அவங்க சப்மிட் பண்றாங்களோ அவங்களுக்கு ஃபேவரபிளா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓகே.
இதுவே ஒருவேளை டிஆர்ஓ வந்து உத்தரவு போடுறாரு, ஓகேவா, இவங்களுக்கு சாதகமா உத்தரவு போடுறாங்க அப்படின்னா அது உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை இல்லை அப்படின்னா நீங்க வந்து திரும்ப நீங்க நீதிமன்றத்தை தான் வந்து நாட வேண்டியது இருக்கும். நீதிமன்றம் ஆச்சுன்னா உங்க தலைமுறை போய் உங்க புள்ள தலைமுறை போய் அடுத்த தலைமுறையில அது தீர்வு வரலாம்.
அவ்வளோ சீக்கிரத்தில் கிடைக்காது.
சில நேரங்கள்ல உடனே கூட தீர்வு வரலாம். அது வந்து டிபெண்ட்ஸ் அப்பாட் அந்த இஷ்யூஸை பொறுத்தோ இல்லைன்னா வந்து அதை எடுத்து வழக்காடக்கூடிய வழக்கறிஞர்களை பொறுத்தோ இருக்கலாம்.
புரியுது.
நம்ம அந்த பக்கம் போறதில்லை, நீதிமன்றம் பக்கம் போறதில்ல, அது நமக்கு தேவையில்லை. முடிஞ்ச வரைக்கும் நீதிமன்றம் போகாம இந்த பிரச்சனைகளை எப்படி சார்ட் அவுட் பண்றது அப்படின்றதான் நம்ம பார்க்கணும்.
பத்தி பார்க்குறோம். ஓகே.
ஆனா இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன், ஒருவேளை அந்த UDR பட்டா விவகாரமா இந்த வழக்கு நீதிமன்றம் போயிடுச்சுன்னா இந்த ப்ராசஸ் எல்லாம் எதுவும் செல்லுபடியாகாது.
ஓகே. அது ஒரு டிஃபரெண்ட் ப்ராசஸாக இருக்கும்.
அது டிஃப்ரெண்ட் ப்ராசஸ். நீங்க அதுக்கப்புறம் நீங்க வழக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய ஒரு கேஸை வந்து ஆர்டிஓவோ டிஆர்ஓவோ வந்து விசாரணைக்கு எடுத்துக்க மாட்டாங்க. அது ஒரு அடிஷனல் தகவலா சொல்லிக்கும். நாளைக்கு நம்மகிட்ட கேட்க கூடாதுல்ல, சொன்னீங்க ஆனா நாங்க இப்படி அப்ளை பண்ணோம், ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அந்த வழக்கை நின்று காரணம் காட்டி அப்படின்னு சொல்லலாம். அதனால இது வரைக்கும் அது வழக்குக்கு போகல அப்படின்னா நீங்க இந்த மாதிரி சார்ட் அவுட் பண்ணிக்கலாம். இன்கேஸ் அது வந்து கோர்ட்டுக்குன்னு போயிடுச்சுன்னா இவங்க யாரும் அதுல தலையிட மாட்டாங்க.
ஸோ வியூவர்ஸ், இந்த இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். ஸோ thanks for வாட்சிங் Know Your Information channel. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.